அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய பாராளுமன்ற ஆட்சி யார் வெற்றி பெறப் போகிறார் என்ற நிலையிலான தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கட்டமாக இந்தியாவில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஆறு கட்டங்கள் வந்து தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது.
ம்.
இன்னும் ஒரு இடம் ஒரு அதாவது ஏழாம் கட்ட தேர்தல் வந்து நடைபெற இருக்கின்றது.
ம்.
இத்தகைய சூழலில் ஆளும் கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த பத்து ஆண்டுகால ஸ்திரத்தன்மையின் காரணமாக கிட்டத்தட்ட இந்தியாவில் வேலை வாய்ப்பின்மை அதிகரித்ததாலும் இந்தியாவில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களுடைய செயல் செயலாக்கம் முழுவதுமாக கார்பரேட் நிறுவனங்களிடம் விற்றதாலும், குறிப்பாக இந்திய இராணுவத்தில் இந்திய இராணுவத்தை குத்தகைக்கு விடுற மாதிரி மங்கி நான்கு ஆண்டுகள் என்ற விகிதத்தில் அந்த அது போன்ற செயல் திட்டங்களில் இறங்கியதாலும் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இந்த தேர்தலை வந்து பாரதிய பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கின்றது.
ம். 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 சரி.
இத்தகைய தேர்தலில் வந்து இந்தியாவில் பொறுத்தளவு இரண்டு வலுவான அலையன்ஸ் அலையன்ஸ் கூட்டணிங்கிற தலைமையில வந்து தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்.
ஒன்று இந்தியா கூட்டணி.
ம்.
இந்த இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தலைமை தலைமை வந்து ஒருங்கிணைக்கிறது.
சரி.
கிட்டத்தட்ட அனைத்து மாநில கட்சிகளுடைய மாநில கட்சிகளுடைய வலுவாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணி என்கிற ஒரு கட்சி இங்கே உதய உருவாகி இருக்கிறது.
ம்.
என்டிஏவை பொறுத்தளவு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான கூட்டணியை பொறுத்தளவு பெரிய அளவிலான கூட்டணி அவர்கள் ஒருங்கிணைக்கவில்லை என்பதுதான் நம்ம சொல்ல வேண்டும்.
ம். ம். ம்.
இந்த அடிப்படையில நாம பல்வேறு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றாலும் இந்த தேர்தலில் முழுமாக இந்திய தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகத்தான் செயல்படுவதாக பல ஊடக விமர்சகர்களும் பல முன்னாள் ஐஏஎஸ் குடிமை பணியாளர் அதிகாரிகளும் புகார் கூறியுள்ள கூறி வந்துள்ளது என்பதுதான் உண்மை.
ம். ம்.
நீங்களே பார்த்திருக்கலாம், ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தேர்தல் ஆணையம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைகோலியாகத்தான் செயல்பட்டது.
சரி.
குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு பெற்ற ஒருவரைத்தான் பாரத தேர்தல் ஆணைய ஆணையராக இரண்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பு நியமித்து அது தேர்தலை சந்திக்க வைத்தது.
ம். ம்.
ஸோ இது போன்று கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும், குஜராத் முதற்கொண்டு திரிபுரா வரையும், அதாவது மேகாலயா வரும் கிழக்கு கிழக்கிந்திய மாநிலங்கள் வரையும் பல்வேறு கட்டங்களாக நடந்து முடிந்த தேர்தலின் அடிப்படையில
ம்.
என்னுடைய கணிப்புப்படி இந்தியா அலையன்ஸ் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி பதினைஞ்சு இடங்களை பெறும் என்று கணிக்கிறேன்.
சரி. கூட்டணி.
அது கூட்டணி, இந்தியா கூட்டணி.
ம். சரி.
ஆமா, அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த முன்னூற்றி பதினஞ்சு இடங்கள் எப்படி நீங்க ஒரு கொஸ்டின் மார்க் வைப்பீங்கல்ல, எந்தெந்த மாநிலங்கள்ல வலுவா இருக்கு அப்படின்னு.
ம். கண்டிப்பா. ம்.
தமிழ்நாடை பொறுத்தளவு நாற்பது தொகுதிகளில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு நாற்பது இந்தியா அலையன்ஸ் வந்து வின்படும்.
ம்ஹும்.
அதே மாதிரி கேரளாவிலேயே வந்து பாரதிய ஜனதா கட்சி அலையன்ஸ், அதாவது இந்தியா என்டிஏ அலையன்ஸுக்கு வந்து அங்கே வீக்னஸ் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட கேரளாவிலையும் இருபதுக்கு இருபது தொகுதியை வந்து வெற்றி பெறும்.
ம். ம்.
கர்நாடகாவில் மொத்தம் இருபத்தெட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன, மக்களவை தொகுதி. அதுல ஒரு இருபது தொகுதியை ஆளும் காங்கிரஸ், இப்போ அங்கேயும் காங்கிரஸ் கட்சி ஆளுவதன் ஒரு இருபது தொகுதியை காங்கிரஸும் ஒரு எட்டு தொகுதியை என்டிஏ கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியின கூட்டணியும் பெறும்.
ம். ம். சரி.
ஆந்திர பிரதேசத்துல மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு தொகுதி.
ம்.
அந்த இருபத்தஞ்சு தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தொகுதியை இந்தியா அலையன்ஸும் பத்து தொகுதியை பாஜக அலையன்ஸும் வந்து பெறும்.
ம். ஓஹோ.
தெலுங்கானாவில் வந்து மொத்தம் பதினேழு தொகுதி.
ம்.
தெலுங்கானாவில் ஆளும் பாஜக காங்கிரஸ் என்பதால் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தொகுதிகளில் ஒரு பனிரெண்டு தொகுதியை வந்து இந்தியா கூட்டணி பெறும்.
ம்ஹும்.
ஒரு ஐந்து தொகுதியை வந்து பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
ம்.
கோவாவிலும் அதிக இரண்டு தொகுதிகள் உள்ளது. அதுல இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு தொகுதியும் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலையன்ஸுக்கு ஒரு தொகுதியும் பெறும்.
ம்ஹும்.
மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையின் கீழ் அந்த ஆட்சி நடைபெறுகிறது.
ம்.
கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கிறது மகாராஷ்டிராவில். இந்த நாற்பத்தெட்டு தொகுதியில் ஒரு பதினெட்டு தொகுதி இந்தியா அலையன்ஸும் முப்பது தொகுதி வந்து பாஜக அலையன்ஸும் பெறும்.
ம். ம். ஓஹோ.
ஏன்னா ஆமா, அது வந்து பாஜகனுடைய கோட்டையாகத்தான் நம்ம இப்போ வரைக்கும் இருக்கு. அது உடையலாம், இது இது இன்னும் அந்த ப முப்பதுங்கிறது வந்து குறையலாம், வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம். இன்னும் கூடுதலாக வந்து என்டிஏ இந்தியா கூட்டணி வாங்கலாம்னு சொல்றீங்களா? ம்.
ஆஹ் இந்தியா கூட்டணி வாங்கலாம்.
ஓ, ஓ.
உம் ஏன்னா அந்த சிவசேனா இது போன்ற த அமைப்பு கட்சிகள் வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலைப்பாடை எடுத்திருக்கும் பொழுது வாக்கு வங்கி வந்து காங்கிரஸ்க்கு வந்து அதிகரிக்கலாம், இந்தியா கூட்டணிக்கு அதிகரிக்கலாம் என்று கணிக்கிறேன்.
சரி. கண்டிப்பா.
அடுத்தபடியாக குஜராத்.
ம். ம்.
குஜராத்ல மொத்தம் இருபத்தாறு தொகுதியில இந்த முறை, ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கியையும் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கியும் கிட்டத்தட்ட சரிசமமா தான் இருந்தது.
ஓஹோ.
வெற்றி வாய்ப்பாக தான் அவர்கள் பெற்றார்கள் தவிர அப்புறம் வாக்கு சதவீதம் என்பது சரிசமமா தான் இருந்தது குஜராத்ல.
ஓஹோ. ஆ, ஆ. ம்.
ஸோ அதன் அடிப்படையில் இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு இந்தியா அலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதிகளை, இருபத்தாறு தொகுதிகளில் ஒரு பத்து தொகுதிகளை வந்து காங்கிரஸ் கைப்பற்றும் என்று அங்குள்ள ஊடகங்களும் அங்குள்ள அரசு அங்குள்ள அரசியல் பிரதிநிதிகளும் அங்குள்ள அரசியல் பார்வையாளர்களும் அவங்களுடைய கருத்துக்களை உணர முடிகிறது.
சரி. ஓஹோ.
பாஜக வந்து ஒரு பதினாறு தொகுதியிலும் குஜராத்ல கைப்பற்றும்.
ம்.
ம்.
அதே மாதிரி ராஜஸ்தான்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகள் வந்து அங்க மொத்த எம்பி தொகுதி, அதுல ஒரு பதினாலு தொகுதி இந்தியா அலையன்ஸும் ஒரு பதினோரு தொகுதியை வந்து பாஜக அலையன்ஸும் கைப்பற்றும்.
ம். ம். ம், ம், ம்.
ஆஹ் அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேஷ்.
ம்.
இந்த பஞ்சாப் அண்ட் ஜம்மு காஷ்மீர்ல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் வலுவா இருக்கிறதுனால பஞ்சாப்ல ஹரியானால உங்களுக்கே தெரியும், பஞ்சாப்ல ஹரியானா விவசாய போராட்டங்கள், விவசாயிகளுக்கு எதிரான பாஜக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடுகள், இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமா எதிராக நிக்குது.
ம், ம். ம்.
இன்னொன்னு காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் அலையன்ஸ் இருக்கிறதுனால மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அங்க.
அந்த விவசாயிகள் போராட்டம் வந்து பெரிய அளவுல ந- ஒடுக்கப்பட்டதுனால.
அவங்க ஆமா பெரிய லெவல்ல இருந்தது.
ஆமா, நிச்சயமா.
பாரதிய ஜனதா கட்சி மேல பயங்கர அதிருப்தியில இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆமா. ஸோ இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல ஒரு பதிமூணு தொகுதி, மொத்தமே பதிமூணுல பதிமூணு வந்து இந்தியா அலையன்ஸ் வின் வரும்.
ம்.
காஷ்மீர்ல வந்து பாரதிய ஜனதா கட்சி போட்டியே இடல,
ம்.
புரியுதுங்களா? பார காஷ்மீர்ல பதினஞ்சு அஞ்சு தொகுதிகள்ல பாரதிய ஜனதா கட்சி போட்டியே இடல.
ம். ஓஹோ!
ஆமா, அங்க வந்து
கூட்டணிக்கு விட்டுட்டாங்களா? இல்ல ப- போட்டியில இருந்து விலகிட்டாங்களா?
போட்டியிலிருந்து விலகிட்டாங்க, அங்க நின்னா தோத்துருவோம் அப்படின்ட்டு.
ஆஹா. ஓஹோ! ஆ, ஆ.
ரைட்டுங்களா? இப்ப அங்க பதிமூணு பதிமூணு பஞ்சாப்லயும் ஐந்து காஷ்மீர்லயும், ஹிமாச்சல பிரதேஷ்ல வந்து மொத்தம் நாலு தொகுதியில வந்து ரெண்டு இந்தியா கூட்டணிக்கும் ரெண்டு பிஜேபிக்கும் வரும்.
ம். ம், ம், ம்.
ஹரியானா வந்து முழுக்க முழுக்க டெல்லி, பஞ்சாப், ஹரியானா ஆம் ஆத்மி காங்கிரஸ் பெல்ட்னால அது முழுக்க முழுக்க அந்த பத்து தொகுதியும் இந்தியா அலையன்ஸ் தான் வரும்.
ம். ம், ம்.
அது மாதிரி டெல்லி ஏழு தொகுதியிலும் அது வந்து உங்களுக்கே தெரியும் ஆம் ஆத்மி எவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்ட்டு.
ம், ம். நிச்சயமா.
காங்கிரஸும் இணையும் பொழுது அது மிக பெரும் ஒரு வலுவான அந்த ஏழு தொகுதியும் அப்படியே மிக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவாங்க.
ம், ம், ம்.
அடுத்து நாம ஸ்டார் இந்தியாவினுடைய ஸ்டார் தொகுதியாக பார்க்க ஸ்டார் மாநிலமாக பார்க்கக்கூடியது வந்து உத்தரப்பிரதேஷ்.
ம், ம்.
ரைட்டுங்களா? இந்த உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ்ல தான் இன்னைக்கு இந்தியாவினுடைய தலையெழுத்தே இருக்கு.
கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலினுடைய தலையெழுத்து உத்தரப்பிரதேச தான் இருக்கு.
ஆமா. ஆமா. நிறைய தொகுதிகள் இருக்கக்கூடிய மாநிலம் அது. அ.
ஆமா, இங்க இந்தியா கூட்டணிக்கு மிக வலுவான கட்டமைப்பு காரணம் என்ன அப்படின்னா அங்க உள்ள சமாஜ்வாதியும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரசும் ஒரே கூட்டணியில் உள்ளது.
ம். ம். ஓஹோ! ஓ! சரி.
ராஷ்டிரிய ஜனதா தளமும் சமாஜ்வாதியும் காங்கிரசும் ஒரே கூட்டணியில் உள்ளது.
அ, அ. ம், ம். ம்ஹ்ம்.
கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா நின்னாங்க.
ஆமா, ஆமா. ஆ நிச்சயமா. ஆ.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனித்தனியா நிற்கும் பொழுது பிஜேபி வந்து அறுபத்தி மூன்று தொகுதிகளிலும் சமாஜ்வாதி ஒரு பதிமூன்று தொகுதிகளிலும் பகுஜன் சமாஜ் ஒரு ஏழு தொகுதியிலும் வின் பண்ணாங்க.
ம். ம், ம், ம்.
ஏழோ ஆறோ வின் பண்ணாங்க.
ம்.
இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா அலைன்ஸ் பார்த்தீங்கன்னா என்னுடைய கணிப்புப்படி முப்பது டு நாற்பது இடங்களை கைப்பற்றும்.
ம். ம், ம்.
ஆமா, ஏன்னா அங்க நட்சத்திர ஸ்டாராக இருக்கக்கூடிய சமாஜ்வாதி முலாயம் சிங் அதனுடைய மகன் இவரு அகிலேஷ் சாரி அகிலேஷ் அகிலேஷ் யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளம் அவனுடைய தலைவர்.
ம். ம், ம். ம்.
பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சார வியூகம் மிக பெரும் அது.
ம்ஹ்ம், ம்.
ஆமா, ஏதோ அந்த பாரதிய பாரதிய ஜனதா கட்சி உத்தரப்பிரதேசத்துல ஏழு கட்டமாவும் அங்க எலெக்ஷன் வச்சாங்க.
ம்.
ஆனா அது பாரதிய ஜனதா கட்சி கை கொடுக்கல, அது இந்தியா கூட்டணி கை கொடுத்துட்டு தான் சொல்ல முடியும்.
எப்படி எப்படி சொல்றீங்க, கணிக்கிறீங்க அத?
இந்தியா கூட்டணி என்ன அப்படின்னா, இப்போ மூன்று நட்சத்திர, அதாவது மூன்று கட்சியை சேர்ந்த நட்சத்திர நட்சத்திர ஐடென்டிட்டி இருக்காங்கல்ல, அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, அந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் அதனுடைய த தலைவர், இவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிக்குமே பிரச்சாரம் பண்ணும்போது அவங்களுடைய மக்களை வந்து ஈஸியாக கவர முடிஞ்சது.
சரி. ம், ம். ம், ம். ம், ம். ம், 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 ம். சரி, சரி.
ஆமா, ஸோ இதன் அடிப்படையில கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்புப்படி முப்பது தொகுதி இந்த முறை இந்தியா அலையன்ஸ் வரும்.
ஆ. ஆஹ.
ஆனா இது வந்து எண்ணிக்கை கூடலாம். இந்த முப்பதுங்கிறது வந்து நாற்பது ஐம்பது கூட வரலாம்.
ம், ம். ஓ! அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆஹ் இது முப்பது வாங்கும் பொழுது பாஜக கூட்டணி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சும் பகுஜன் சமாஜ் கட்சி வந்து அஞ்சும் பெறும்.
ம்.
இந்த பகுஜன் சமாஜ் கட்சிங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் கட்டம் மாதிரி, எதுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
ம், ம். ம். ம், ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமா உத்தரப்பிரதேச ஆண்ட ஒரு கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய, அதாவது இந்த உயர் சாதி பிராமணர்களுடைய அரசியலை கையில் எடுத்ததுனால இன்னைக்கு அழிஞ்சு போய் நிக்குது.
ம், ம். ம், ம். நிச்சயமா, நிச்சயமா.
எப்படி இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம நிக்குதோ அது மாதிரி.
ம், ம், ம்.
அதே மாதிரி அடுத்து உத்தரகாண்ட், உத்தரகாண்ட்ல மொத்தம் அஞ்சு தொகுதி இருக்கு.
ம்.
அஞ்சு தொகுதியில வந்து ரெண்டு தொகுதி காங்கிரஸ் கூட்டணியும் மூன்று தொகுதி பாஜக கூட்டணியும் பெறும்.
ம்.
அதே மாதிரி பீகார்,
ம்.
பீகாரும் நட்சத்திர தொகுதி தான். எப்படி தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பீகார்.
ம், ம்.
பீகார்ல மொத்தம் நாற்பது தொகுதி. என்னுடைய கணிப்புப்படி குறைந்தபட்சம் பத்து தொகுதியாவது இந்த முறை இந்தியா அலையன்ஸ் பெறும்.
ம்ஹ்ம். ம்.
ஆனா இது கூடலாம்.
ம், ம், ம்.
இந்த பத்து தொகுதிங்கிறது வந்து ஒரு என்னுடைய கணிப்புப்படி அங்க நடக்கின்ற அரசியல் நிகழ்வுப்படி.
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஆமா, ஏன்னா அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஜேடியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி இருக்கிறதுனால கடந்த முறை வந்து அவங்க தனித்தனியே நின்று தேர்தலை சந்திச்சாங்க.
ம். ம்.
அப்புறம் கூட்டணியின் அடிப்படையில ஆட்சி அமைச்சுக்கிட்டார் நிதிஷ்.
ம், ம், ம்.
ஸோ இதுல இப்போ இந்தியா அலையன்ஸ் வந்து ஒரு பத்து தொகுதியும் என்டிஏ அலையன்ஸ் வந்து ஒரு முப்பது தொகுதியும் பெறும்.
ம்.
அடுத்து வந்து நட்சத்திர தொகுதியா பார்க்கக்கூடியது மத்திய பிரதேஷ். இருபத்தி ஒன்பது எம்பி சீட்டை கொண்ட வந்து மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ் உங்களுக்கே தெரியும், அங்க நியர்பை பாஜகனுடைய கோட்டையாகத்தான் அது இருக்கிறது. இதுல வந்து ஒரு ஆறு இந்தியா அலையன்ஸுக்கும் ஒரு இருபத்தி மூன்று என்டிஏ அலையன்ஸுக்கும் இது போகும். அதுக்கப்புறம் சத்தீஸ்கர்.
சரி,
சத்தீஸ்கர்ல மொத்தம் பதினோரு தொகுதி இருக்கு. இந்த பதினோரு தொகுதியில ஐந்து தொகுதி காங்கிரஸும் ஒரு ஆறு தொகுதி பிஜேபியும் பெறும். ஏன்னா அங்க ஆளுங்கட்சி இப்போ பிஜேபி, எதிர்கட்சி வந்து காங்கிரஸ். அப்புறம் ஒடிசா, நவீன் பட்நாயக், அங்க கிட்டத்தட்ட இருபத்தோரு எம்பி தொகுதி உள்ளது. அந்த இருபத்தோரு எம்பி தொகுதியில பதினஞ்சு எம்பி தொகுதி வந்து இந்தியா அலையன்ஸும் ஒரு ஆறு தொகுதியை வந்து பாஜக அலையன்ஸும் பெறும். இந்த இருபத்தொன்னு இருபத்தொன்னுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மோடியினுடைய ஸ்பீச்சும் அமித்ஷானுடைய தரங்கெட்ட ஒரு நாகரிகமற்ற கடுமையான பேச்சுகள் இருக்குல்ல, நவீன் பட்நாயக்கின் மீதான காழ்ப்புணர்ச்சியான பேச்சுக்கள் மூலியமாக மக்கள் வந்து மக்கள் கொதிச்செழிஞ்சிருக்கிறாங்க அங்க. அது குறிப்பாக உங்களுக்கே தெரியும், இந்த கே கே பாண்டியன் ஐஏஎஸ் ஆபீசர்னுடைய தரப்பு வந்து தமிழ்நா தமிழ் ஆளகவா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன ஈர வெங்காயத்துக்கு குஜராத்ல இருந்து கன்னியாகுமரி தமிழர் தமிழர் இடத்துல வந்து தியானம் பண்றாருன்னு தெரியலன்னா மக்கள் கேக்குறாங்க. நீ தியானம் இருக்க வேண்டியதானே, விவேகானந்தர் பிறந்த ஊர்லயே தியானம் இருக்க வேண்டியதானே? இது சாதாரண ஒரு தமிழர்களாக நாம வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதே ஒடிசாவுல வந்து நிதிஷ் சாரி அமித்ஷாவும் பிரதமர் மோடியும் வந்து தமிழர்கள் ஆளவா அப்படிங்கிற கேட்கும் பொழுது விவேகானந்தர் பிறந்த ஊர்லவே மீடியா போக்கஸ் பண்ண வேண்டியதானே இங்கிற கேள்வி வந்து நம்ம எதுக்கு வைக்கிறோம்?
இவர்கள் பேச்சு இவர்களுக்கு எதிராகவே திரும்பவும் நம்மளும் கேட்க வேண்டிய சூழல்ல வருவோம், பார்க்கலாம்.
கண்டிப்பாக. அதாவது குஜராத்தில் பிறந்த பிரதமர் மோடிக்கு வாரணாசியில் என்ன மயிரை புடுங்குற வேலையா, ஐ மீன் மயில் தோகையை புடுங்குற வேலையான்னு கேட்கிறோம். அவருடைய அவங்க பேசுக்கு நம்ம எதிர்பேச்சு கேட்கிறோம். அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல மொத்தம் பதினாலு தொகுதிங்க. இந்த பதினாலு தொகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு இந்தியா அலையன்ஸும் ஒரு ஆறு வந்து பிஜேபி அலையன்ஸும் வாங்கும். இந்த ஜார்க்கண்ட்லயும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணி வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். அங்க பழங்குடியினர் அதிகமா வாழ்றாங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கும் பழங்குடியினருக்கும் பாரதிய ஜனதா கட்சி அரசு எதையும் செய்யவில்லை.
நிச்சயமா அந்த சண்டைகளை கூட தீர்க்கிறதுக்கு வந்து ஒரு சமரச இது பண்ணல,
எதுவுமே இல்லை, வேலை வாய்ப்புகளே இல்லை. பேக்லாக் மத்திய ஒன்றிய அரசு பணியிடங்கள்ல பேக்லாக் வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கிடக்கு. முப்பது லட்சம் வேகன்சில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் வேகன்சி. இது எல்லாத்துலயுமே யார் உட்காந்து உட்காந்துருக்காங்கன்னா உயர் பார்ப்பவர்கள் வந்து உட்காந்துருக்காங்க.
ரைட்டுங்களா? அடுத்த நட்சத்திர தொகுதியா பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்.
கண்டிப்பா.
மேற்கு வங்கம். மேற்கு வங்காளம் உங்க மம்தா பானர்ஜி உங்களுக்கே தெரியும். ரைட்டுங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா மம்தா மம்தா பானர்ஜி, அதாவது இந்தியா அலையன்ஸ், மம்தா பானர்ஜி வந்து என்ன சொல்றாங்க, நான் வெளியிருந்து ஆதரவு கொடுக்குறோம், இந்தியா அலையன்ஸ்குள்ள வரலாம நாங்க இந்தியா கூட்டணிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோங்க தான் அவங்களுடைய நிலைப்பாடு.
நிச்சயமா.
அதன் அடிப்படையில அந்த மாதிரி நிலைப்பாடு கொடுக்கும் பொழுது இந்தியா கூட்டணி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது தொகுதியிலும் பாஜக வந்து ஒரு பன்னிரெண்டு தொகுதியிலும் வரும். இதை தவிர்த்து கிட்டத்தட்ட east states and union territory அப்படின்னு அடிப்படையில ஒரு முப்பத்தோரு தொகுதி. அதுல எல்லாத்துக்கும் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறோம்னா இப்ப நம்ம ஒவ்வொரு ஸ்டேட் வைஸா நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த தொகுதிகள் வரும் அப்படின்ட்டு. ஈஸ்ட் அண்ட் ஸ்டேட்ஸ்ல பாத்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்துல ரெண்டு, அஸ்ஸாம்ல பதினாலு, மணிப்பூர்ல ரெண்டு, மேகாலயால ரெண்டு, மிசோரம்ல ஒண்ணு, நாகாலாந்துல ஒண்ணு, சிக்கிம்ல ஒண்ணு, திரிபுரால ரெண்டு, அந்தமான் நிக்கோபூர்ல ஒண்ணு, சண்டிகார்ல ஒண்ணு, அது மாதிரி தாரா நாகர் டையூ டாமன் ரெண்டு, லடாக் ஒண்ணு. லடாக்கும் யூனியன் பிரதேசம் ஆயிடுச்சுல்ல இந்த பாஜக கவர்மெண்ட் பிரிச்சதுனால. அப்ப லட்சத்தீவு மொத்தம் முப்பத்தோரு தொகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதியை வந்து இந்தியா அலையன்ஸ் வின் வரும்.
அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்ஸாமு, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு அகைன்ஸ்ட். இந்த மணிப்பூரினுடைய பிரச்சனைகள், பெண்கள் பெண்கள் மீதான பாலியல் ரீதியான பிரச்சனைகள், பாஜக அதை கண்டுகொள்ளவில்லை, இது போன்ற பல்வேறு காரணங்கள். பொதுவாக அந்த கிழக்கு மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா மைனாரிட்டிஸ், லிங்குஸ்டிக் மைனாரிட்டிம்பாங்க, மதம் சார்ந்த கிறிஸ்தவர்கள் அங்க அதிகமா இருப்பாங்க.
காவல்துறை சிறப்பு அதிகார சட்டம் வந்து அந்த பகுதியில் அமல்
சிறப்பு அதிகார அமல்ல இருக்கும். ஸோ இது போன்ற இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தோரு தொகுதியில இருபத்தி ரெண்டு தொகுதி வந்து பாரதிய இந்தியா அலையன்ஸும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா அலையன்ஸும், ஒரு ஒன்பது தொகுதிகளில் வந்து பாஜக அலையன்ஸும் பெறும். இதன் அடிப்படையில நம்ம ஏரியா வைஸ் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா, அப்புறம் ஈஸ்ட், ஈஸ்ட்னா எங்க கிழக்கு, அதாவது எது எது கிழக்கு அப்படின்னா வெஸ்ட் பெங்காலு, அந்த யூனியன் ஸ்டேட்லாம் சொன்னோம்ல, ஸ்டேட்டு ஸ்டேட் அதெல்லாம் சேர்த்தா ஒரு ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து இந்தியா அலையன்ஸும், ஒரு என்டிஏ வந்து இருபத்தோரு அலையன்ஸும் பெறும். வெஸ்ட் மேற்கு, மேற்கு அப்படின்னா மகாராஷ்டிரா, இது மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இந்த பகுதிகளில் வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் வந்து இந்தியா அலையன்ஸும், என்டிஏ வந்து பாஜக வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு தொகுதியிலையும் பெறும். சவுத்து இப்ப நம்ம ஏரியால வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அலையன்ஸ் ஒரு நூத்தி எட்டு இடங்களையும் பாஜக வந்து இருபத்தி நாலு இடங்களையும் தான் பெறும். நார்த்து, நார்த்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேஷ், டெல்லி, உத்தரப்பிரதேஷ் இதெல்லாம் வந்து நார்த்ல வரும். இதுல வந்து இந்தியா அலையன்ஸ் ஒரு அறுபத்தாறு தொகுதியிலையும் பாஜக அலையன்ஸ் வந்து ஒரு எண்பத்தஞ்சு தொகுதியிலையும் பெறும்.
சென்ட்ரல் மத்தியில் இருக்கிற மத்திய பிரதேச, சத்தீஸ்கர், ஒடிஷா, ஜார்க்கண்ட் இதெல்லாம் வந்து சென்ட்ரல்ல வரும். இதுல வந்து இந்தியா அலையன்ஸ் வந்து ஒரு முப்பத்தி நாலும் பாஜக அலையன்ஸ் வந்து நாற்பத்தி ஒன்னும். இதன் அடிப்படையில திருமலைக்குமார் ஐயனுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில ஒரு முன்னூத்தி பதினஞ்சு பிளஸ் அப்படிங்கிறது வந்து பார காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி நிச்சயமாக பெறும் என்று கணிக்கிறேன்.
அப்ப ஆட்சியில வந்து இந்தியா கூட்டணி வரும் அப்படிங்கறதான் அந்த முன்னூத்தி பதினஞ்சுக்கு
ஆமா, இருநூத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் கிராசிங்.
நிச்சயமா
இருநூத்தி எழுபத்தி எழுபத்தி ரெண்டு பிளஸ் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிராஸ் பண்ணியாச்சுனாலே ஆட்சி அமைச்சிடலாம், ஆமா, இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அமைவதற்குதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
ஆட்சி அமைக்கலாம் மத்தியில.
ரைட்டுங்களா?
நிச்சயமா.
கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எண்பது இருநூத்தி அறுபது டு இருநூத்தி எண்பது தொகுதியில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றால் மட்டுமே, அதாவது இந்த முன்னூறுல இருநூறு தொகுதிக்கு மேல காங்கிரஸ் வெற்றி பெற்றால் மட்டுமே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார்கள். ரைட்டுங்களா?
கண்டிப்பா.
ஆமா. அப்படி அதுக்கு அடுத்தபடியாக எந்த கட்சி பெரும்பான்மையாக பெறுதோ, ஈவன் தமிழ்நாட்டுல வந்து டிஎம்கே, ரைட்டுங்களா? டிஎம்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொரு தொகுதிகளில் போட்டியிடுது. புரியுதுங்களா? அப்புறம் சமாஜ்வாதி, இது போன்ற பார்ட்டிஸ் இருக்காங்கல்ல, இதுல யாரு ஹையஸ்டா இருக்காங்க அவங்களையும் பிரதமர் வேட்பாளராக நிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இல்ல, காங்கிரஸ் தவிர்த்து மற்ற கட்சிகளுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏன்னா வந்து அமைச்சரவையில வந்து இடம் பெறுவாங்க எல்லாருமே வந்து
அமைச்சரவையில இடம் பெறுவாங்க. காங்கிரஸ் கட்சி குறைவான இடங்கள் பெறும் பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து அளவு பார்த்து ஆட்சியை தக்க வைக்க தான் பார்ப்பாங்க, அதை மீட்டெடுக்க தான் பார்ப்பாங்க. இதுதான் கடந்த கால அரசியல். புரியுதுங்களா? ஒருவேளை இப்படி காங்கிரஸ் கட்சியில வந்து காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை பெறும் பட்சத்திலும் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக இருக்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஆமா. எப்படி பாரதிய ஜனதா கட்சி வந்து ஷெட்யூல் காஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர் பதவி அது போன்ற பதவிகளை கொடுத்து இந்த வாக்குகளை பெற்றும்போது கார்கேவும் இந்தியாவினுடைய பிரதமராக ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பும் இருக்கிறது.
ஓஹோ ஓ.
ஆமா, அதனுடைய கணிப்பும் இருக்கிறது. ஆமா.
இப்ப நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும், எத்தனை கூட்டணிகள் சார்ந்து எத்தனை தொகுதிகள் வரைக்கும் வருவா வாய்ப்பு இருக்கு?
பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட என்னுடைய கணிப்புப்படி இருநூத்தி இருபத்தி எட்டு இடங்களுக்கு, அதிகபட்சம் இருநூத்தி முப்பது இடங்களுக்கு மேல தாண்டாது. இது நான் நான் சமூக ஊடகங்கள்ல கணிக்கின்ற தேர்தல் பார்வையாளர்களுடைய கணிப்பில நான் தான் அதிகமா கொடுத்துருக்கேன். மத்த எல்லாமே நூத்தி ஐம்பது கிராஸ் பண்ணாதுங்கிறாங்க. ஏன்னா நிலைப்பா ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த அளவுக்கு சொல்றாங்க.
இந்த வட இந்தியாவுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் சீட்டு போடுறாங்கன்னா அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்டேஜ் கூட மக்கள் வரல அந்த கூட்டத்துக்கு.
ம்.
ஆனா எதிர்கட்சியான இந்தியா கூட்டணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகரிக்குது.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷேர் போட்டிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியா வருது.
ஓஹோ.
அது நீங்க மீடியாக்களே பார்த்துருக்கலாம். நீங்க மீடியாக்களே அவங்க தேர்தல் பிரச்சாரம் போதே அவங்களுக்கு எவ்வளவு மக்கள் அலை வீசுகின்றதுன்னு பார்க்கலாம்.
ம், ம், ம்.
தமிழ்நாட்டை தவிர வட இந்தியாவில் கூடுகின்ற கூட்டங்கள் காசுக்காக கூடவில்லை.
ம். ம், ம்.
அங்கே நாட்டை மீட்பதற்காக கூடியிருக்காங்க. தமிழ்நாட்டை தான் உங்களுக்கே தெரியும், ஒரு வேட்பாளர் இருந்தாங்கன்னா இரநூறு டு ஐநூறு வரைக்கும் கொடுத்து தான் கூட்டினாங்க.
ம். ம்.
அது நம்மளே அந்த சமயங்களில் நம்ம பதிவு பண்ணோம், நம்ம சமர் டிவிலேயே நம்ம பதிவு பண்ணோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ரைட்டுங்களா? இதன் அடிப்படையில கடைசி முயற்சியாக கடைசி ஏழாம் கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு தொகுதிகளை வந்து பெறுது.
ம்.
இந்த ஐம்பத்தி நாலுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு தொகுதி பக்கத்துல மேற்கு வங்காளத்துல வருது.
ம்.
மேற்கு வங்க மேற்கு வங்காளத்துல பிறந்த விவேகானந்தர் அவருடைய அந்த அவரை அதை மையமாக வைத்து அந்த முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அது மேற்கு வங்கம், வாரணாசி, மோ மோடி போ மோடி போட்டியிடுற வாரணாசி போன்ற தொகுதிகளில் இருக்கிற அந்த தமிழர்கள் அங்கே பெரும்பான்மை வச்சக்கூடிய இதெல்லாம் இதெல்லாம் இந்த ஓட்டுகளை எல்லாம் கவர வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பிரதமர் மோடி இன்று கபட நாடகம் ஆடுகிறார்.
ம். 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 ம், ம்.
ஆமா, இது முழுக்க முழுக்க இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிரானது.
ம், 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 ம்.
ஒரு தனிநபர் எந்த கோயிலையும் போய் உண்ணாவிரதம் இருக்கலாம், அதுக்கு அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது.
ம், ம், ம்.
புரியுதுங்களா?
ம்.
தேர்தல் நடத்தை அமை நடத்தை விதி விதி அமலில் இருப்பதால் ஒரு தனிநபர் எந்த கோயில்னாலும் படுத்து உருளெல்லாம் பேசலாம் வரலாம்.
ம்.
ஆனா அதுக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. நம்ம சொல்ல காங்கிரஸ் கட்சி வைக்குது இதை.
ம், ம், ம்.
செல்வ பெருந்தகை வந்து கடுமையான கண்டன விமர்சனங்களை செய்து நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறாங்க. இது போன்ற அதாவது லோ லெவல் பாலிடிக்ஸ் இதை.
ம். ம், ம். அனுதாப.
ஆமா, அனுதாபாலை.
ஆ. சரி, சரி.
ஆமா ஆமா.
கண்டிப்பா.
எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி முன்னூற்றி பதினைந்து இடங்களை பெற்று வெற்றி பெறும்.
ம்.
எதிர்த்து போட்டியிடுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளை பெற்று படுதோல்வி அடையும் என்பதுதான் என்னுடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது.
ம்.